ஒரு எதையாவது ஒண்ணு வச்சுக்கிறீங்க, பேப்பர் வச்சுக்கிறீங்க, ஒரு மத்த பொருள் வச்சுக்கலாம். உயிர் உள்ள எந்த ஒரு பொருளையும் வைத்து நீங்க ட்ரைனிங் எடுக்கக்கூடாது, சுட்டு பழகக்கூடாது, வில்லு எரிஞ்சு பழகக்கூடாது. வில்லு எரிஞ்சு குறி கரெக்டா அடிக்கிறேன்னா பாருங்க, இந்த மான் அடிக்கிறேன்னா மானு தேவைக்கு அடிக்கலாம். வேட்டையாடுவதை பத்தி நான் பின்னாடி சொல்லுவேன். தேவைக்கு அடிக்கலாம். சும்மா ஒரு ஆடு நிற்கும், அந்த ஆட்டை கரெக்டா யார் அடிக்கிறா பாப்போமா? நீங்க பேசிக்கிறது அந்த ஆடு காதுல பார்த்து அடிக்கணும். நீ அடிக்கிற நான் அடிக்கிறேன், எதுக்கு இது உனக்கு என்ன, இதனால என்னது? ஆடை தவிர வேற ஏதாவது இந்த அவன் அடிக்கிறேன்னு சொல்லு, அந்த நம்பர் ஆறுல அடிக்கிறேன்னு சொல்லு, அப்படி செய்யலாமே தவிர எதை செய்யக்கூடாது? ஒரு உயிரினத்தை வந்து அதை இலக்கா வச்சுக்கிற கூடாது, அந்த பழகுறதுக்காக வேண்டி. இதையெல்லாம் கவனிக்கிறது பாருங்க Islam. உலகத்துல எவனாச்சும் இதெல்லாம் பார்த்தானா? ஒண்ணு விடலைங்க. கால்நடைகள் இருந்து எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா மார்க்கத்துல தேடுனா இதையெல்லாம் எப்படி இந்த அளவுக்கு செஞ்சு இருந்தான்னு நினைப்பான். பிற மதத்துக்காரன் பார்த்தான்னு சொன்னா என்னடா என்ன ஒண்ணு விட மாட்டேங்கிறா இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ரசூலுல்லாஹ் பத்தி நினைப்பான். அப்படி அப்படி ஒரு அற்புதமான செய்திகள்லாம் கிடைக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது Hadhees ல இருக்குது, லா தத்தகிது ஷையன் ஃபீஹி ரூஹு கர்லா, எந்த பொருளுக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்திருக்கானோ அதை வந்து குறிபார்க்கு இலக்காக நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். தடை. எதுக்கு உயிர் இருக்குதோ, எந்த காரணத்துக்கு ஒண்ணு சிட்டுக்குருவியா இருந்தாலும் சரி, அது கழுதையா இருந்தாலும் சரி, பன்னியா இருந்தாலும் சரி, நீங்கள் ட்ரைனிங் எடுப்பதற்கு அல்லாஹ் அதை படைக்கல. ரப்புல் ஆலமீன் படைச்ச போல பெரிய சக்திகளை வச்சிருக்கிறான். ஒவ்வொன்றுலயும் ஒரு நன்மைக்காக அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். அது அந்தந்த நன்மைக்கு அதை யூஸ் பண்ணிக்கணுமே தவிர வேஸ்டா குறிபார்க்கிறதுக்கு எதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு எறும்பு கூட உய்ய கூட ஈ வேணா ஈ அழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அழிக்கலாம், அது என்னென்னு அழிக்கலாம்னு பின்னாடி வருது. குறிபார்க்கிறதுக்கு என்ன செய்யக்கூடாது, அது யூஸ் பண்ணக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டு உயிர் பிராணிகளை குறிபார்க்கிறதுக்கு பழகக்கூடாது. வேட்டையாடுவதற்கு குறிபார்த்து அடிச்சு சாப்பிடலாம், அது என்னென்ன வேட்டைன்னு ரெண்டாவது விஷயம். வெறும் ட்ரைனிங்காக வேண்டி அப்படி செய்யக்கூடாது ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இது இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி குலத்தை சேர்ந்த சில இளைஞர்கள் பக்கம் போறாங்க. இளைஞர்களை கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு பறவை அப்படி கட்டி வச்சு ஒரு தூரத்தில் இருந்துகிட்டு கல்ல எறிஞ்சு பாக்குறது, யார் கரெக்டா அடிக்கிறா பாப்போம் அப்படின்னு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல வந்துருச்சு பாருங்க. இப்னு உமர் காலங்கிற சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் மூத்தா போய் பத்து பதினஞ்சு வருஷத்துல இந்த கூத்து அந்த அந்த மாதிரி இளைஞர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் அம்பு இது கொண்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் வர்றாரு. வந்த உடனே இந்த இளைஞர்களுக்கு இந்த ஆள் திட்டுவார்னு தெரிஞ்சு ஓடுறாங்க. நம்ம கூட சில சேட்டை பண்ணுவோம், பெரிய ஆள் ஊர் ஜமாத்துல இருந்து ஓட வர சின்ன பிள்ளை இல்ல. அந்த மாதிரி என்ன செய்யறது, இந்த பறவை வச்சு இளைஞர்கள் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்னு உமரை பார்த்த உடனே இந்த ஆள் பயங்கரமான ஏதாவது தப்புன்னா விட மாட்டாரு, யாரா இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஆள். இப்னு உமருங்கிறவரு உமர் ரலியல்லாஹு மகன் வாப்பவை எதிர்த்தவர் பல விஷயங்கள்ல. ஒரு தடவை தலாக்கு மேட்டர் கூட ஒரு கருத்தை சொல்லுவாரு. அப்ப உங்க அத்தா வந்து வேற மாதிரி சொன்னாங்களே, அவர் கோபம் வந்துடும். நான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கிற, நீ அத்தா சொன்னாங்கிற, எங்க அத்தா பெருசு அல்லாஹ்வுடைய ரசூல் பெருசா பாரு, அப்படி ஆள் அவரு. இந்த காம்ப்ரமைஸ் அட்ஜஸ்ட்மெண்டே கிடையாது. அவரை பார்த்து என்ன செய்யறாங்க, அட இப்னு உமர் வராரா, வாப்பாக்கு மேல இவருக்கு தான் பயப்படுவாங்க. உமருக்கு பயப்படாத ஆட்கள்லாம் யாருக்கு பயப்படுவாங்க? தப்புன்னு நின்று போய் அந்த இடத்துல கேட்பாரு, எதை பத்தி பயப்பட மாட்டார். எல்லாம் பயந்து ஓடுது. உடனே வந்து வந்தோன்னு சொல்றாங்க, மண் பால ஹாதா, யாரா அப்படி பண்ணது, ஒரு பறவையை கட்டி வச்சு குறிபாக்குறது தான் கிடைச்சவங்களுக்கு அப்படின்னு திட்டுறாரு. திட்டிட்டு லஅனல்லாஹு மன் ஃபஅல ஹாதா, இப்படி செய்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். இந்த மாதிரி ஒரு உயிர் பிராணியே நீ பலவுறதுக்கு குறியா இலக்க வச்சுக்கிட்டியே, இப்படி எவனாவது செய்வானேயானால் அவனுக்கு அல்லாஹ்வுடைய லானத்து இருக்குது, அல்லாஹ்வுடைய சாபம். சைத்தானுக்கு லானத்துங்கிறவன் அது நமக்கு வருது பாருங்க. இப்லீஸுக்கு தான் லானத்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இப்லீஸுக்கு உள்ள லானத்து நமக்கு வருதான். அவனை அல்லாஹ் சபிக்கிறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்று சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டா, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன மனித்தகத ஷையன் ஃபீஹி ரூஹு வரலா, எந்த பொருளுக்கு உயிர் இருக்கிறதோ அதை இலக்காக பயன்படுத்துவதை பயன்படுத்துபவனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சபிச்சதுனால நீங்கள் அந்த மாதிரி இலக்கா யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அந்த இடத்துல கண்டிக்கிறாரு. இது சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கு. முஸ்லிம்ங்கிற நூல்ல ஆதாரப்பூர்வமான Hadhees தான். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு மூணு சம்பவங்கள். இப்னு மாஜாவுல ஒரு Hadhees, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயு மஸலபில் பஹாயிமி, கால்நடைகளை வந்து அந்த கோரப்படுத்துவது. கோரப்படுத்துறது விளங்குதா? நல்ல அழகான ஒரு அமைப்புல இருக்கும். பார்த்தோம்னு சொன்னா அந்த தீயில டப்பாவை அடுப்புல பழுக்க காய்ச்சி என்ன செய்வாங்க, எங்க ஊர் பக்கம்லாம் இந்த ராமநாதபுரம் மதுரை பக்கம்லாம் போனீங்கன்னா டப்பா இருக்குல்லங்க, பாக்ஸ் டப்பா, உருண்டை டப்பா, அது என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்புல பழுக்க காய்ச்சி அப்படியே முதுகுல கவுத்திடுவாங்க, வட்டமா விழுந்துரும். அப்படியே பழுக்க வச்சுட்டு தான் என்ன பாத்தீங்கன்னா மாடுகளுக்கு முதுகுல அப்படி வட்டமா இருக்கும். அந்த மாதிரி பண்றது. அதுல கம்பியை பழுக்க காய்ச்சி இப்படி ஒண்ணு இன்ட்டு போட்டு விட்டுருவாங்க. நம்பர் அவன் வீட்டு மாடுன்னு கண்டுபிடிக்கிறான். ஏன்னா வீட்டு மாடுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளமா? வேற மாதிரி மையில செய்ய முடியாதா? எவ்வளவோ பர்மனன்ட் இங்கெல்லாம் எவ்வளவு வந்துருச்சு. அந்த காலத்துல இங்கு இல்லாத காலத்துல கூட, இந்த காலத்துல பர்மனன்ட் இங்கு, அந்த காலத்துல கூட அது மாதிரியான மைகள்லாம் இருக்குதான் இருந்துச்சு. எத்தனையோ அடையாளங்கள் பண்ணலாம். அப்ப அந்த மாதிரியாக உயிரினங்களை வந்து கோரப்படுத்துவது, அதனுடைய காதை அறுத்து விட்டுருவாங்க. சில பேர் ஞாயிற்றுக்கிழமை குட்டி போட்டுச்சுன்னா காதை அறுத்துருவாங்க. எங்க ஊர் பக்கம் ஞாயிற்றுக்கிழமை பிராணிகள் குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை பத்தி ஆவாதான். நீ புள்ள பத்த அறுத்துவியா உன் பிள்ளை ஆவாதுன்னு ஞாயிற்றுக்கிழமை புள்ள பத்ததுக்காக உன் பிள்ளை அறுப்பியா? எங்க ஊர்ல எல்லாம் அப்படி செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை குட்டி போட்டு ஆடோ மாடோ குட்டி பிடிச்சுன்னு வைங்களேன், அந்த காதை அப்படி அறுத்து விட்டுருவாங்க. ரெண்டு ரெண்டு ஒரு காது ரெண்டு காது தொங்கும். அப்ப அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க, கால்நடைகளை வந்து கோரப்படுத்து, அது என்ன வடிவத்தில் இருக்குதோ அதை வேற மாதிரி சேஞ்ச் பண்ணி விடுறது, கோரப்படுத்துவது. தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு போனீங்கன்னு வைங்களேன், குட்டி போட்டோம்னு நினைச்சு வாங்கன்னா மாட்டை அந்த கொம்பு முளைக்கிற இடம் இருக்குல்ல, கொம்பு முளைக்கிற இடம் சின்ன குட்டியிலேயே கம்பியை பழுக்க வச்சு அந்த இடத்துல சுட்டுருவாங்க. அப்படியே கொம்பு முளைக்காது. தஞ்சாவூர் ஜில்லாவில கொம்பு வச்ச மாட்டீங்க பாத்திருக்கீங்களா?
யாராவது தஞ்சாவூர் ஜில்லா ஆள் இருக்கிறீங்களா? கொம்பு உள்ள மாட்டை பார்க்கவே இல்லை. அதுக்கு தஞ்சாவூர் ஜில்லாவுல ஒரு மாட்டு கொம்பு இருக்காது. அது எப்படி கொம்பு இல்லாம இருக்குன்னு பார்த்தோம்னா கடைசியில என்ன பண்றாங்க, குட்டி போட்ட உடனே இந்த சின்ன கண்ணு குட்டிக்கு கோல வீரம் மாடு வந்து குத்தி போடுமா, அதுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யற ஆளாம். அதுக்கு என்ன பண்றாங்க, மாட்டை வந்து அப்படியே பழுக்க காய்ச்சி கம்பு, சின்ன குட்டிங்க, அந்த குட்டிக்கு கம்பு பழுக்க காய்ச்சி போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜீவகாருண்யம் பேசணும் சொல்ல மாட்டேங்கிறானுவ. அந்த மாடு உனக்கு ஓடிட்டு இருக்கு, அதுக்கு என்ன செக்ஷன் போட்டான், மாட்டை குர்பானி கொடுக்கறதுக்கு வண்டியில ஏற்றிட்டு போனா மறிக்கிறேங்கிறான், கொத்துறான் அவன். அந்த சங்கம் இந்த சங்கம்லாம் மகாவீர் சங்கம் என்னென்ன சங்கம் கத்துறானுல. இதுக்கு போய் போராட்டம் இவன் பண்ணுனா, அட குட்டி மா கண்ணு குட்டிக்கு போய் இந்த மாதிரி தீச்சு விட்டுறாங்களே கொம்பு முளைக்கிற இடத்த. கொம்பு தேவைன்றதுனால அதுக்கு படைச்சு வச்சுக்கிறான். அதை நீ அழிக்க நீ யாரு? அதை கொம்பு அழிக்கிறதுக்கு நீ யாருங்கிற? அல்லா தேவன் படைச்சு வச்சிருக்கான். அது சின்ன வயசுல அப்படி இழுத்து விட்டோம்னா கொம்பு முளைக்க செய்யாது, ஒரு மாட்டு கொம்பு இருக்காது. அப்ப இதெல்லாம் கூடாது என்ற சுற்றுலா தடுக்கிறாங்க. இப்படிலாம் செய்யக்கூடாது. அதை வந்து கோரப்படுத்துறதுக்கு பாருங்க, அது என்ன மாதிரி எல்லாம் படைச்சிருக்கிறானோ அப்படியே வச்சுக்கிட்டு உங்களுக்கு கட்டுப்படணும். பெரிய பெரிய கொம்புள்ள மாடுகள்லாம் உங்களுக்கு கட்டுப்பாடு நடக்கல. பெரிய பெரிய கொம்புள்ள மாடுகள் எல்லாம் முதலாளிக்கு பின்னாடி சும்மா நாய் மாதிரி ஓடல பார்க்கல, ஆட்டுக்குட்டி மாதிரி போகுங்க. பெரிய பெரிய பயங்கரமான தோற்றமுடைய மாடுகள் எல்லாம் சும்மா சாதாரணமா நடந்து போறோம். இப்ப வரும்போது பார்த்து பெரிய மாடு பார்த்த தோற்றத்தை பார்த்தா பயமா இருக்கு, சும்மா நிக்கிறது பாட்டுக்கு. அப்ப அந்த மாதிரியான மாடுகள்லாம் பாக்குறோம். நமக்கு அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் நம்ம மனுஷனுக்கு கொடுத்துருக்கான். மனுஷனை கண்டு பயப்படுற மாதிரி அதை யூஸ் பண்றத விட்டுப்புட்டு அதை நாசப்படுத்தி காதை இருக்கிறது, மூக்க இருக்கிறது, சூடு போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. அதே மாதிரி வந்துகிட்டு அந்த இன்னொரு இருக்குது, ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிருச்சுன்னு வைங்களேன், மாடு தான் நம்ம மனுஷனா மூணு நாளைக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அடக்குறாங்களாம், அப்படி அடக்கி வைக்கிறாங்களாம். மூணு நாளைக்கு கட்டி போட்டு தண்ணி கூட கொடுக்கறது இல்ல. இதை இதையும் கூடாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால்நடைகளை பட்டினி போட்டு வதைக்கிறதையும் ஒரு தண்டனைக்காக வேண்டி வள்ளத்தை கொடுத்துட்டு இருப்பான். அது ஏதோ ஒரு ஒரு சிரிப்பு பால் பால் டப்பா தட்டி விட்டுரும் பால் கறக்கும் போது. அப்ப என்ன செய்வான், உடனே தட்டிட்டீங்களா ரெண்டு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு கிடையாது, புண்ணாங்க கிடையாது, பருத்தி கட்ட கிடையாது அப்படின்னு போட்டு வதைக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் கண்டிக்கிறாங்க. இது வந்து புகாரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி பதிமூணாவது Hadhees ல இதை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கால்நடைகளை பட்டினி போட்டு வதைக்கிறது, இலக்கா பயன்படுத்துறது, இதெல்லாம் கூடாது. இன்னொரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது முகத்துல முகத்துல அடையாளம் போட்டிருக்காங்க. எப்படி பாத்துருக்கல மாடுகளுக்கெல்லாம் சும்மா அடையாளம் லேசம் நினைச்சுக்கிட்டீங்களா? சும்மா அடையாளம் உழுவுமா? அந்த அடையாளம் எப்படி வந்தது? பழுக்க காய்ச்சினால் தான் அந்த அடையாளம் வரும். நீங்க வாட்டு அடைய கோடுன்னு நினைச்சிட்டு போயிருங்க, ஒரு மாட்டு ஆக்குறீங்க, அந்த மாட்டு மூஞ்சில இப்படி ஒரு கோடு இருக்கும், அந்த கோடு என்னங்கிறீங்க? சும்மா சும்மா விழுந்த கோடாது, பேனாவில விட்டு கோடா இல்ல. அந்த மாதிரி கோடு உழுவுறதா இருந்தா நல்ல கம்பியை பழுக்க காய்ச்சிக்கிட்டு ஒரு இழுப்பு இழுக்கணும். எப்படி இருக்கும் உனக்கு? தீக்குச்சி பட்டா உனக்கு எப்படி இருக்குது? அறுத்து திங்கிறது அது ஒரு அது ஒரு டைப்ல இது. இது எவ்வளவு நாளைக்கு துடிச்சிருக்கும், எவ்வளவு நாளைக்கு அது மூஞ்சிங்கிறது எப்படிப்பட்ட உறுப்பு?